சூரத்து நூறில் முப்பத்தி மூணாவது வசனத்தில் வ குல்லில் மோமினாத்தி யகுலுன்ன மின் அப்சாரிஹின்ன, அந்த வசனத்திற்கு கொஞ்சம் விளக்கம் கொடுக்கும்.
அல்லாஹ் தாலா வந்து சூரத்து நூறுல பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அல்லாஹ் சொல்கின்றான், குல்லில் மூமினாத்தி யகுலுல்ன மின் அபுசாரிஹின்ன. நபியே, நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசம். அது மாதிரி ஆண்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், குல்லில் மூமினீன யகுல்லு மின் அபுசாரிஹிம். நபியை, நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் பார்வையை செய்ய வேண்டும், தாழ்த்தி கொள்ள வேண்டும். இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, எந்த ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மார்க்கம் எதை அனுமதிச்சிருக்குதோ, எது தேவையோ அதை தவிர மற்றவர்கள் என்ன செய்யக்கூடாது, தேவையில்லாதவங்களை வந்து பார்க்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு பயான் பண்றாங்க. பயான் பண்ணும்போது பெண்களுக்கும் தனியாக பயான் பண்ணியிருக்கிறாங்க. பயான் பண்ணும்போது பெண்களை பார்க்க வேண்டிய நிலைமை வரத்தான் செய்யும். பயான் பண்ண நபிகள் நாயகத்தை சாபி பெண்களை பார்த்து தான் இருப்பாங்க. அது மாதிரி போர்க்களத்தில் வந்து சாபி பெண்கள் என்ன செய்வாங்க, காயம்பட்ட ஆண்களுக்கு வந்து மருத்துவ சிகிச்சை செய்வதற்காக போர்க்களத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி காயம்படக்கூடிய ஆண்கள் தூக்கிட்டு வந்து அவங்களுக்கு காயத்தை கட்டுப்போட தான் செய்யணும். இந்த மாதிரி அவசியமான நேரத்தில் வந்து ஒரு பெண்கள் வந்து ஆண்களை பார் முறையா பரதா அணிஞ்சு இருக்கும் போது ஆண்களை பார்ப்ப என்ன கிடையாது, தவறு கிடையாது. இவர் நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, எந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணோடு தனிமையில் இருக்க வேண்டாம், அந்நிய பெண்ணு என்ன செய்யக்கூடாது, தனிமையில் இருக்கக்கூடாது. பல பெண்கள் இருக்கும்போது ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்து பேசினா என்ன கிடையாது, தவறு கிடையாது. அது மாதிரி அந்த பெண்ணோடு கணவர் இருக்கும்போது பெண்ணுடைய தகப்பனா கல்யாணம் அந்த பெண்ணுக்கு யார் திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க இருக்கும்போது ஒரு அந்நியான ஒரு பெண்ணை பார்த்து அவங்க முறையா பரதா அணிஞ்சிருக்கும் போது பேச தப்பு கிடையாது. மார்க்கம் எந்தெந்த சூழ்நிலைகள்ல அனுமதிச்சிருக்குதோ அது அல்லாத சூழ்நிலைகள்ல எந்த பெண்ணா இருந்தாலும் எந்த ஆணா இருந்தாலும் அந்நிய பெண்ணை பார்ப்பது என்ன செஞ்சுக்கணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு அந்நிய பெண்ணு அந்நிய ஆணை பார்ப்பது என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு வீதியில போகும்போது நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, ஒரு தெருல போகும்போது வீதிக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, கல்லுல் பசர், பார்வை என்ன செய்யணும், தாழ்த்த வேண்டும். ஒரு சஹாபி நபிகள் நாயகத்தை கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒரு அந்நிய பெண்ணை வந்து திடீரென்று பார்த்து விட்டேன், நான் என்ன செய்யணும் கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, உன்னுடைய பார்வையை என்ன செய்ய வேண்டும், திருப்ப வேண்டும். அப்ப மார்க்கம் எந்தெந்த நேரங்கள்ல வந்து நமக்கு முறையான அனுமதி கொடுத்திருக்குதோ அந்தந்த நேரங்கள் தவிர ஒரு எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் தேவையில்லாமல் முறை இல்லாமல் அந்நிய பெண்ணை என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. பார்வை என்ன செய்யணும், தாழ்த்தி தான் நாம் செல்ல வேண்டும். இதுதான் நமக்கு பரிசுத்தமான அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். இதுதான் அந்த வசனத்துக்குரிய சரியான விளக்கம்.